வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா தக்காளி சூப்பு. இது அதிகமாக எங்கே கிடைக்கும்னா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது கிடைக்கும். இது ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு செட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து பட்டர் கொஞ்சமும் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், அதுக்கப்புறமா 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பீட்ரூட்டில் வந்து பாதி பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதையும் கலந்து விட்டுக்குங்க. மிளகு சீரகம் அதுவும் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 தக்காளியை 2ஆக கட் பண்ணி இதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இதையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலந்து கொடுங்க. இப்போவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை கப்பு இல்லை ஒரு கப்பு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளிலே தண்ணி நிறைய வரும், பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா அது குக் ஆகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டுக்கோங்க. அப்படின்னா நான் ஹேண்ட் மிக்சியில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தனி பாத்திரத்தில் நல்லா கொஞ்சம் அடிச்சிடுங்க. நல்லா பருப்பு கடைவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா அடிச்சுங்க. அடிச்சுட்டு இப்போ இதை வடிகட்டிக்கணும். நம்ம ஒரு வடிகட்டுறது வச்சு நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி அந்த திப்பியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அதை எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து இப்படியே பண்ணுறதில்ல, அதே சட்டியில் மாற்றிக்கோங்க. அதை வடித்த ஜூஸ் எல்லாம் அதை சேர்த்துட்டு இப்போ இது கூடவே இன்னும் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் கொதி வரணும் இது. அதுக்கப்புறம் சாட் மசாலா அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக அதில் புழிஞ்சு விட்டுறேன். பெப்பர், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பையும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இது கூடவே வந்து தக்காளி சாஸ், அதுவும் டொமேட்டோ சாஸ் அதுவும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு பட்டர் நல்லா கொஞ்சம் ஊற்றிட்டு நான் சேர்த்துக்கிறேன். கட்டியாக கூட அதில் போடலாம், கொதிச்சிரும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ப்ரெட்டு வந்து நல்லா பொரிச்சிட்டு அது இது கூட, அதுதான் இதோட ஹைலைட்டு, இந்த சூப்போட ஹைலைட் அதுதான். ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி 4 பக்கம் இதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டு சின்ன சின்ன டியூப்பாக எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம ப்ரெட் அல்வாக்கெலாம் பொரிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் பொரிச்சிட்டு இதை நம்ம எந்த பாத்திரத்தில் சர்வ் பண்ண போகிறோமோ அதில் வந்து ரெண்டுத்துலேயும் போட்டுட்டு இப்போ நம்ம அந்த சூப்பை அதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கொதி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, உடனே சூடாக இதை போட்டு கொடுக்கும்போது அவ்வளோ அருமையாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கொடுங்க. தொண்டைக்கு வந்து அவ்வளோ இதமாக இருக்கும். குடிக்கும்போது நம்ம கரகரப்பாக ட்ராவல் பண்ணும்போது வச்சு எடுத்துகிட்டு போனால் இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. Thank you.